எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் இயல் 7, இதில் வந்து செயல் பகுதி தேயிலை தோட்டம் பாட்டு, இந்த பகுதியிலேருந்து நம்ம அறிஞர் பொருள் வந்து பார்க்கலாம். ஆதி அப்படின்னா பழங்காலம், ஆதி பழங்காலம். தேசம் பொருள் வந்து நாடு, தேசம் நாடு. சால பொருள் வந்து மிகவும், சால பொருள் மிகவும். ஓங்கி பொருள் வந்து அதிகமாக, ஓங்கி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா அதிகமாக. அடுத்து சேகரம் பொருள் வந்து மணிமூடி, சேகரம் மணிமுடி. சேகரம் பொருள் என்ன பார்த்தீங்கன்னா மணிமுடி. அடுத்து மலிந்த மிகுந்த, மலிந்த பொருள் வந்து மிகுந்த. அடுத்து சீர் பெருமை, சீர் பொருள் வந்து பெருமை. அடுத்து அந்நியர்கள் பொருள் வந்து ஆங்கிலேயர்கள், அந்நியர்கள் ஆங்கிலேயர்கள். அடுத்து ரட்சித்து காத்து இல்லை அடிமைப்படுத்தி, ரட்சித்து பொருள் வந்து காத்து இல்லைன்னா அடிமைப்படுத்தி. அடுத்து வருமானம் பொருள் பார்த்தீங்கன்னா ஊதியம், வருமானம் ஊதியம். அடுத்து நடுமத்தி பொருள் வந்து இடைக்காலம், நடுமத்தி பொருள் வந்து இடைக்காலம். அடுத்து அற்ப பிராணி ஆதரவற்ற உயிர், அற்ப பிராணி பொருள் வந்து ஆதரவற்ற உயிர். அற்ப பிராணி இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா சிறுமை. அற்ப பிராணி வந்து பொருள் ஆதரவற்ற உயிர் இல்லைன்னா சிறுமை. அடுத்து பெண்டு பொருள் வந்து மனைவி, பெண்டு மனைவி. அடுத்து நோட்டீஸ் சுவர் ஒட்டி, நோட்டீஸ் பொருள் வந்து சுவரொட்டி. அடுத்து நோட்டீஸ் இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா அறிவிப்பு சீட்டு, நோட்டீஸ் சுவரொட்டி இல்லைன்னா அறிவிப்பு சீட்டு. அடுத்து கங்காணி அப்படிங்கிறது மேற்பார்வையாளர், கங்காணி பொருள் பார்த்தீங்கன்னா மேற்பார்வையாளர். கங்காணி இன்னொரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாளர். கண்காணி வந்து மேற்பார்வையாளர் இல்லைன்னா கண்காணிப்பாளர். அடுத்து ஜனங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா மக்கள், ஜனங்கள் மக்கள். அடுத்து தண்டு முண்டு பொருள் வந்து ஒன்றுக்கு இரண்டாக, தண்டு முண்டு பொருள் வந்து ஒன்றுக்கு இரண்டாக. தண்டு முண்டு இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா கணக்கில்லாதபடி. தண்டு முண்டு வந்து பொருள் வந்து ஒன்றுக்கு இரண்டாக இல்லைன்னா கணக்கில்லாதபடி. பற்று செலவினங்கள். அடுத்து வரவு வரவினங்கள், வரவு பொருள் வந்து வரவினங்கள். பாக்கி பொருள் வந்து நிலுவைத் தொகை, பாக்கி பொருள் என்னென்னா நிலுவைத் தொகை. வரவு வரவினங்கள் பாக்கி நிலுவைத் தொகை. அடுத்து தயவு பொருள் பார்த்திங்கன்னா இரக்கம், தயவு வந்து இரக்கம். அடுத்து லங்கை பொருள் வந்து இலங்கை, லங்கை பொருள் வந்து இலங்கை. அடுத்து அரிதாகி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா குறைந்த, அரிதாகி குறைந்த. அடுத்து மனதொப்பிய பொருள் பார்த்திங்கன்னா மன ஒருமைப்பாடு, மனதொப்பி வந்து பொருள் மன ஒருமைப்பாடு. அடுத்து மண்ணுளி பாம்பு, மண்ணுளி பாம்பு வந்து பொருள் பார்த்திங்கன்னா மண்புழு வகை சார்ந்தது, மண்ணுக்குள்ளேயே வாழ்ந்து மண்ணையே உண்டு வாழும் பெரிய புழு. மண்புழு பாம்புனா மண்புழு வகையை சார்ந்தது, மண்ணுக்குள்ளேயே வாழ்ந்து மண்ணையே உண்டு வாழும் பெரிய புழு வகை சார்ந்தது. அடுத்து நாகரீகம் அப்படிங்கிறது உடை உணவு உறைவிடம் மாற்றம். நாகரீகம் வந்து உடை உணவு உறைவிட மாற்றம். ராஜரீகம் பொருள் வந்து எல்லாவற்றையும் ஆளுகின்ற. அடுத்து வித்தாரம் பொருள் பார்த்திங்கன்னா அறிவின் துணை கொண்டு பிறரை ஏமாற்றி பிழைத்தல். வித்தாரங்கிறது அறிவின் துணை கொண்டு பிறரை ஏமாற்றி பிழைத்தல்.
வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம தேயிலை தோட்ட பகுதியிலேருந்து நாளைக்கு வினாடை பார்க்கலாம். நன்றி.